நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே மருத்துவத்துறை சார்பில் வழங்கப்பட்ட சத்து மாத்திரைகளை போட்டி போட்டு சாப்பிட்ட 4 மாணவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ருக்மணி வழங்கிட கேட்கலாம். ருக்மணி வணக்கம். என்ன மாதிரியான சத்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது? மாணவர்களின் நிலை தற்போது என்னவாக இருக்கிறது? மேலும் என்னென்ன விவரங்கள்?
வணக்கம். நெல்லை மாவட்டம் களக்காடு அருகே உள்ள கீழப்பத்தையில் அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளி ஒன்று உள்ளது. இந்த பள்ளியில் அப்பகுதி சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் மருத்துவத்துறையின் சார்பில் மாணவர்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடுள்ள மாணவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு ஊட்டச்சத்து மாத்திரைகள், சத்து மாத்திரைகள் வழங்கப்பட்டது. இந்த மாத்திரைகளை 7ஆம் வகுப்பு படித்து வரும் சந்துரு, நல்ல பெருமாள், நரேஷ், வெற்றி ஆகியோர் போட்டி போட்டுக்கொண்டு யார் அதிக மாத்திரை சாப்பிடுவது என ஒரு போட்டி வைத்து மாத்திரைகளை சாப்பிட்டுள்ளனர். அதன்படி சந்துரு 15 மாத்திரைகளையும், நந்தபெருமாள் 7 மாத்திரைகளையும், வெற்றி மதன் 4 மாத்திரைகளையும், நரேஷ் 3 மாத்திரைகளும் சாப்பிட்டுள்ளனர். இந்த சூழ்நிலையில் வீட்டிற்கு வந்த மாணவர்களுக்கு வயிற்று வலி ஏற்பட்டு உடல்நல குறைபாடு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து பெற்றோர்கள் நாங்குநேரி அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சைக்காக மாணவர்களை சேர்த்தனர். அங்கு மாணவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு சந்துரு மற்றும் நந்தபெருமாள் ஆகிய இரு மாணவர்களும் மேல் சிகிச்சைக்காக பாளையங்கோட்டை அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்த நரேசும் வெற்றிமதனுக்கும் நாங்குநேரி அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகிறது. இச்சம்பவம் குறித்து களக்காடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.